மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் புதிதாக தோற்றுவிக்கப்பட்ட அதிராம்பட்டினம் நகராட்சி அலுவலக கட்டடத்தை திறந்து வைத்து சிறப்பு செய்வதற்காக நமது மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும் விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்துள்ளார்கள். நிகழ்ச்சியின் துவக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து.
கொஞ்சம் நவருங்க அண்ணே, கொஞ்சம் நவருங்க, கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் வழி விடுங்க, கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுங்க.
இல்லை, எடுக்க
சீராரும் வதனவென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அது சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்கு இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணாதுரை அவர்கள் வாழ்த்துகிறார்.
ஒரு சேர் கொடுங்க மீதி.
நம்முடைய சிறப்பிற்குரிய அதிராம்பட்டினம் நகராட்சி அலுவலக கட்டிட திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிற நம்முடைய மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களே, நகராட்சி நிர்வாக கட்டிடத்தை திறந்து வைத்து விழா பேருரையாற்ற வருகின்றிருக்கிற நம்முடைய மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களே, முன்னிலை ஏற்றிருக்கிற நம்முடைய தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சகோதரர் முரசு அவர்களே, மதிப்பிற்குரிய திருவையாறு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, மரியாதைக்குரிய பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய மதிப்பிற்குரிய பொறுப்பாளர் அவர்களே, சட்டப்பேரவை முன்னாள் உறுப்பினர் அவர்களே, நகர்மன்றத்தினுடைய தலைவர் அவர்களே, நகர்மன்றத்தினுடைய துணைத் தலைவர் அவர்களே, மதிப்பிற்குரிய நகராட்சி ஆணையர் அவர்களே, வருகை தந்திருக்கிற நகராட்சி நிர்வாகத்தைச் சேர்ந்த அலுவலர் பெருமக்களே, நகர்மன்ற உறுப்பினர்களே, இயக்க முன்னோடிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதற்கண்ணனுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய அதிரை பகுதி என்பது தொடர்ந்து திராவிட இயக்கத்தின் பேரறிஞர் அண்ணா காலம் தொட்டு இன்றைக்கு நம்முடைய தலைவர் தளபதி அவர்களுடைய முதல்வராக பொறுப்பேற்றிருக்கிற இந்த காலம் வரை எல்லா நிகழ்வுகளிலும் வாழ்விலும் தாழ்விலும் உடன் இருந்த பகுதி என்பதிலே நமக்கு பெருமை. பேரூராட்சி இன்றைக்கு நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அரசியல் சட்டத்தினுடைய அடிப்படை கட்டமைப்பு என்பது, அடித்தளம் என்பது மத சார்பின்மை. அந்த மத சார்பின்மையை இந்த இயக்கம் எந்த சூழ்நிலையிலும் விட்டுக் கொடுக்காது. இந்த அரசு அதற்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கிறது என்பதை மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தொடர்ந்து உணர்த்தி வருகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த உறுதிமொழியை நீங்கள் எல்லாம் ஏற்று தொடர்ந்து இந்த அரசுக்கு தந்திருக்கிற ஆதரவுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து, இன்றைக்கு நம்முடைய நகராட்சி நிர்வாகம் சிறப்பாக பணியாற்றுவதற்கு ஒரு எழிலார்ந்த கட்டிடம் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களால் வழங்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து நம்முடைய நகராட்சி அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை நிறைவேற்றுவதற்கு அவர்கள் அண்ணன் அவர்கள் நம்முடைய பகுதியை நெருக்கம் என்கிற வகையிலே தொடர்ந்து அந்த முயற்சியில அவர்கள் இருப்பார்கள், அதற்கான நிதியை வழங்குவார்கள் என்கிற நம்பிக்கையோடு இந்த அலுவலகம் எல்லா வகையிலும் எதிர்காலத்தில் சிறப்பு பெற்று இந்த மக்களுக்கு உதவி புரியும் என்கிற அந்த நல்ல எண்ணத்தோடு வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சியின் அடுத்ததாக மதிப்புரிய தஞ்சாவூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களை விழா முன்னிலையாற்ற பணிவோடு வேண்டுகிறோம்.
நம்முடைய அதிராம்பட்டினம் நகராட்சியினுடைய புதிய கட்டிடத்தினை தன்னுடைய திருக்கரங்களால் இன்றைய தினம் திறந்து வைத்திருக்கக்கூடிய மூத்த அமைச்சர், நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களே, நிகழ்விற்கு முன்னிலை ஏற்றிருக்கிற மாண்புமிகு தமிழக அரசினுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களே, பட்டுக்கோட்டை தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர்களே, பேராவூரணி தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர்களே, நம்முடைய மூத்த சட்டமன்ற உறுப்பினர், நம்முடைய திருவையாறு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, அதிராம்பட்டினம் நகராட்சியினுடைய நகர்மன்ற தலைவர், நகர்மன்றத்தினுடைய துணைத் தலைவர், நகர்மன்றத்தினுடைய உறுப்பினர்கள், பட்டுக்கோட்டை முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் அண்ணன் பழனிவேல் உட்பட மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் அப்பா ஏனாதியார் உட்பட அதிராம்பட்டினத்தை சார்ந்திருக்கிற பொதுமக்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நம்முடைய திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்று உள்கட்டமைப்பில் மிக சிறப்பானதொரு பணியை நம்முடைய அரசு செய்திருக்கிறது. குறிப்பாக நம்முடைய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர் திருச்சி மாவட்டத்திற்கு எந்த அளவுக்கு பணிகளை செய்து கொடுக்கிறாரோ, நம்முடைய தஞ்சை மாவட்டத்தின் மீது என்றைக்கும் பாசம் வைத்திருக்கிற ஒரு அமைச்சர் நம்முடைய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள். அதனாலதான் நம்முடைய மாவட்டத்திலே அதிராம்பட்டினம் பேரூராட்சி இருந்ததை நகராட்சியை ஆக்கியிருக்கிறார். நம்முடைய திருவையாறு பகுதியிலே அந்த பகுதியும் நகராட்சி ஆக்கி கொடுத்திருக்கிறார். நிறைய பணிகளை நகர்ப்புற வளர்ச்சித்துறை மூலமாக நம்முடைய மாவட்டத்திற்கு கொடுத்திருக்கிற மாண்புமிகு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சருக்கு நம்ம அனைவரின் சார்பாக பலத்த கையொலி எழுப்புமாறு அவரை நாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு டிபார்ட்மெண்ட், ஒரு துறையின் மீது எவ்வளவு அவருக்கு ஒரு ஈர்ப்பு இருப்பதற்கு வந்தவுடனே கட்டடத்தை திறந்தார். உள்ள திறந்தோடனே கட்டடத்தை திறந்தோம், அடுத்து நம்ம கல்வெட்டை திறந்தோம், நிகழ்ச்சிக்கு மேலே ஏறணும் அப்படின்லாம் அமைச்சர் இல்லை. நேராக போய் ஒவ்வொரு பகுதியா ஒவ்வொரு அறையா பார்த்தாங்க. பார்த்துட்டு நம்முடைய நகர்மன்ற தலைவர் அறையை பார்த்துட்டு, என்ன அமைச்சர் அறையோட சிறப்பா இருக்க அப்படின்னு சொல்லி அந்த அறையை பார்த்தாங்க. அடுத்து அந்த ஆணையர் கமிஷனர் ரூம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாங்க. கமிஷனர் ரூமை பார்த்தாங்க. மேல மீட்டிங் ஹாலுக்கு போனாங்க. மீட்டிங் ஹாலுக்கு போய் நகர்மன்ற தலைவர் அழைத்து எத்தனை நகர்மன்ற உறுப்பினர் இங்க இருக்காங்கன்னு கேட்டாங்க. 27 நகர்மன்ற உறுப்பினர்னு சொன்னாங்க. எல்லாருக்கும் போதுமான இடவசதி இருக்கிறதா, உங்களுக்கு இந்த நகர்மன்றம் கூட்டம் நடப்பதற்கு தேவையான இடம் போதுமா அப்படின்னு கேட்டாங்க. இல்ல இல்ல நல்ல இடவசதி இருக்கு அப்படின்னு நகர்மன்ற தலைவர் சொன்னாரு. ஒரு பிரைவேட் பில்டிங் எப்படி கட்டினா எப்படி அங்க இன்டீரியர்லாம் பண்ணியிருப்பாங்களோ அந்த அளவுக்கு ஒரு அரசு துறை நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் சார்பாக மிக சிறப்பான ஒரு கட்டடத்தை கட்டியிருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் முறையில் நன்றியை தெரிவித்து கீழே இறங்கி கல்வெட்டை திறக்க வந்தோம். எல்லா மக்கள் பிரதிநிதிகள் எல்லாத்தையும் கூப்பிட்டாங்க. அமைச்சர் மறக்காம தன்னுடைய துறையை சார்ந்த கமிஷனரையும் ஆர்டிஎம்ஐயும் அழைச்சி தன்னுடைய பக்கத்துல நிக்க வச்சுட்டாங்க. மாண்புமிகு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் தன்னுடைய துறையின் மீது மிகுந்த ஈடுபாட்டில் இருக்கிற மாண்புமிகு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சருக்கு தஞ்சை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் இந்த கட்டடத்தை அளித்திருப்பதற்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களை விழா சிறப்புரையாற்ற பணிவோடு வேண்டுகிறோம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அன்பு தலைவர் அண்ணன் தளபதி அவருடைய ஆணைக்கிணங்க தமிழகத்துடைய துணை முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய நல்வாழ்த்துக்களோடு தமிழகத்தில் எல்லா துறையும் உயர்ந்து சிறப்போடு பெருமையோடு விளங்குகிற இந்த பெருமைமிகு காலகட்டத்தில் நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் மாநிலம் முழுவதும் மணிமகுடம் சூட்டியதை போல் பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி பகுதிகளில் அற்புதமான கட்டிடங்களையும் உள்கட்டமைப்பையும் உருவாக்கி ஒரு அரசினுடைய சிறப்பு அந்த நகராட்சி துறையில் தான் சிறப்போடு விளங்குகிறது என்பதை மேம்படுத்தக்கூடிய வகையில் இன்றைக்கு பட்டுக்கோட்டை தொகுதிக்குட்பட்ட அதிராம்பட்டினத்தில் நகராட்சி அலுவலக கட்டட திறப்பு விழாவை எல்லோருடைய மகிழ்வோடும் பெருமையோடும் சிறப்போடும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் துவக்கி வைத்திருக்கிறார்கள். இந்த இனிய விழாவிற்கு வருகை தந்து கட்டிடத்தை திறந்து வைத்து வாழ்த்துறை வழங்க வருகை தந்திருக்கிற நம்முடைய அரசினுடைய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர், மூத்த அமைச்சர், சுறுசுறுப்பாக பணியாற்றி தூய்மையான பெயரெடுத்து மக்கள் பணியாற்றுகிற நம்முடைய பாசமிகு அமைச்சர், நினைவு வாழ்கிற அன்பு தலைவர் கலைஞருடைய உள்ளத்திலும், ஆருயிர் அண்ணன் தளபதி உள்ளத்திலும், இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி உள்ளத்திலும் நீக்கமற இடம் பிடித்து அமைச்சர்களுக்கெல்லாம் முதன்மை வாய்ந்த அமைச்சராக இருந்து எங்களை வழிநடத்துகிற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து பெருமை சேர்த்து வாழ்த்துறை வழங்கியிருக்கிற நமது நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அண்ணன் முரசொலி அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்கிற மூத்த சட்டமன்ற உறுப்பினர் திருவையாறு தொகுதி ஆருயிர் அண்ணன் துரை சந்திரசேகர் அவர்களே, அம்மையார் தாகிரா அப்துல் கரீம் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்கிற முன்னாள் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர், மாவட்டத்தை விட கூடுதல் அக்கறை காட்டி பணியாற்றுகிற மாவட்டம் இந்த தஞ்சை மாவட்டம் என்ற நிலையில் தஞ்சை மாவட்ட மக்கள் சார்பாக மாண்புமிகு அமைச்சருக்கு மனமார்ந்த நன்றிகளை, பாராட்டுகளை, வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவித்து, இதற்கு நன்றி கடனாக மக்களுக்கு உழைக்கிறாரே முதலமைச்சர், மக்களுக்கு உழைக்கிறாரே அமைச்சர், இவருடைய பொற்கால ஆட்சி மீண்டும் மீண்டும் தமிழகத்தில் தொடர்வதற்கு இந்த திறப்பு விழா நிகழ்ச்சி ஒரு சபதமேற்கிற நிகழ்ச்சியாக மாற்றுவோம், வெற்றியை தேடித் தருவோம் என சொல்லி ஏற்பாடு செய்த அனைவருக்கும், அழைத்து வந்த அமைச்சருக்கும் நன்றி சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சியின் அடுத்ததாக புதிதாக திறக்கப்பட்டுள்ள நகராட்சி அலுவலகத்தின் சார்பாக நகர்மன்ற தலைவர் மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கு ஜான் கான்ட்ராக்டர்காரங்க ஜான் சிறப்பாக எழிலார்ந்த கட்டடத்தை உருவாக்கியுள்ள ஒப்பந்ததாரர் அவர்களுக்கு மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்கிறார்கள்.
அதிராம்பட்டினத்தின் வரலாறாய் மாறப்போவுள்ள புதிய நகராட்சி அலுவலக கட்டிடத்தை திறந்து வைத்து சிறப்பித்துள்ள மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர் அவர்களை விழா பெருவுரையாற்ற பணிவோடு வேண்டுகிறோம். மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு அதிராம்பட்டினம் நகராட்சித்துறை சார்பில் பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்கப்படுகிறது. மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்கப்படுகிறது. நகர்மன்ற தலைவர் அவர்களுக்கு, சிறப்பு விருந்தினர் அனைவருக்கும் பொன்னாடை அணிவித்து சிறப்பிக்கப்படுகிறது.
அண்ணா, அண்ணா, இப்போ மைக் மேலே ஒட்டி விட்ருங்க. ஸ்பீக்கர் வச்சுன்னா வேலை முடிஞ்சது. கிளியர் இல்லை, இறையுது.
அதிராம்பட்டினத்தின் வரலாறாய் மாறிப்போருள்ள
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.